உளுந்தூர்பேட்டை அருகே சாலையோர மரத்தின் மீது மோதி மூடுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த 6 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாழைப்பந்தல் பகுதியைச் சேர்ந்த 20 பேர் மூடுந்தில் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். அவர்கள் வந்த மூடுந்து உளுந்தூர்பேட்டையை அடுத்த மேட்டத்தூர் பகுதியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர மரத்தின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் 6 பேர் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு சென்ற காவல்துறையினரும் தீயணைப்பு படை வீரர்களும் மூடுந்தின் முகப்பு பகுதியை உடைத்து உடல்களை மீட்டனர். மேலும் விபத்தில் காயமடைந்த 14 பேரை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சாலை விபத்து காரணமாக சென்னை திருச்சி 4 வழிச்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. விபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர் என்ற செய்தியறிந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ள மருத்துவர் ராமதாஸ், காயமடைந்தவர்களுக்கு உயரிய மருத்துவம் வழங்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதிகாலை நேரத்தில் ஓட்டுநருக்கு ஏற்பட்ட உறக்கம்தான் விபத்துக்கு காரணம் என்று கூறப்படுவதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிகாலை பயணம் மிகவும் ஆபத்தானது என்பதால் பொதுமக்கள் மகிழுந்து, மூடுந்து போன்றவற்றில் இரவு 12 மணிக்கு மேல் பயணிப்பதை தவிர்க்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார். தவிர்க்க முடியாத தருணங்களில் தொடர்வண்டி, பேருந்து ஆகியவற்றில் பயணிக்க வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.